velacherry யில் எதற்கு புதிய பாலம், கார்களை நிறுத்துவதற்கா என்று பட்ஜெட்டால் கொந்தளித்துள்ளார் tamilisai soundararajan. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மகளிர் உரிமை தொகை, மீண்டும் லேப்டாப் திட்டம் கொண்டுவரப்பட்டது, டைடல் பார்க் தொழிற்பூங்கா மற்றும் பல்வேறு புதிய அறிவிப்புகள் வெளியாகியிருக்கிறது. இந்நிலையில்தான் தமிழக அரசின் பட்ஜெட் எதிர்க்கட்சிகளிடையே கடுமையான விமர்சனத்தை பெற்று வருகிறது. வேலூரில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில முன்னாள் தலைவர் tamilisai soundararajan பேசுகையில், பழைய ஓய்வூதிய திட்டம், மாதாந்திர மின்கட்டண முறை, சிலிண்டருக்கு ரூபாய் நூறு மானியம் என்று ஏராளமான வாக்குறுதிகளை நிறைவேற்றப்படவில்லை. தலித் மாணவர்கள் அதிக அளவில் தாக்கப்பட்டு வருகின்றனர். வேங்கை வயல் பிரச்சனையில் இதுவரை தீர்வு கிடைக்கவில்லை. மேலும் தமிழ்நாட்டிலேயே அவ்வளவு பிரச்சனைகள் நடக்கிறது. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடியை விமர்சிக்கிறார்கள். பிரதமர் தமிழ்நாட்டை மட்டும் ஆளவில்லை, மொத்த இந்தியாவையும் ஆட்சி செய்கிறார். இன்று பட்ஜெட்டில் ஒரு அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. velacherry யில் ரூபாய் முன்னூறு கோடிக்கு பாலம் கட்ட உள்ளாராம். எதற்காக velacherry யில் மீண்டும் பாலம் கட்டப்படுகிறது? எல்லோரும் சென்று கார் நிறுத்துவதற்கா என்றும், ரூபாய் நாலாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டு மழைநீர் வடிகால் பணிகளை முழுமையாக செய்யவில்லை. இந்த சூழலில் இன்னொரு பாலம் கட்டப்போகிறார்களாம். அது பார்க்கிங் பாலமாக மாறப்போகிறது. தமிழ்நாட்டில் அடிப்படை கட்டமைப்புகளே இல்லை, புதிய திட்டங்கள் எதுவும் இல்லை. இதனிடையே நூறு இடங்களில் லைவ் ரிலே வேறு செய்கிறார்கள். மேலும் திமுக அமைச்சர்களுடைய வாய் இவ்வளவு அழகாக பேசுகிறது. அமைச்சர் துரைமுருகன் மத்திய அமைச்சருக்கு நாவடக்கம் தேவை என்று சொல்கிறார். தர்மேந்திர பிரதான் அவர் பேசிய வார்த்தைகளை திரும்ப பெற்றுக்கொண்டார். இருந்தாலும் தொடர்ந்து விமர்சிக்கிறார்கள். ஆர் எஸ் பாரதி சினிமா பொறுக்கிகள் என்று சொல்கிறார். முதலமைச்சரை சொல்கிறார்களா அல்லது கருணாநிதியை சொல்கிறார்களா என்ற கேள்வியும் முன்வைத்துள்ளார். அதனால் திமுகவினர் நாவடக்கத்துடன் பேச வேண்டும். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி இருந்திருந்தால் வேறு மாதிரி முடிவு எடுத்திருப்பார். மத்திய அரசு கொடுக்க தயாராக இருக்கும்போது மீண்டும் கடன் வாங்கி கடன் வாங்கி மக்கள் தலையில் சுமையை தள்ளுகிறார்கள். ஏற்கனவே ரூபாய் எட்டு லட்சம் கோடிக்கு வட்டி கட்டி கொண்டிருக்கிறோம். இது திமுக அரசினுடைய தோல்வியடைந்த நிர்வாகம் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.